சிவன் சிவபெருமான் பிறந்த இடம் வந்து ஈழத்தில் இருக்கக்கூடிய திருகோணமலையில. சிவபெருமான் ஒன்றும் பிறக்கும் பொழுதே ஒரு கடவுளாக பிறக்கவில்லை. இன்றைக்கு சுமார் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எமது தமிழ் இனத்திலே உள்ள பறையர் குடி, பறையர் சாதியிலே பிறந்து மக்களுக்காகவே வாழ்ந்து மரித்த ஒரு மாமனிதர்.
ஆதிப்பாட்டன் சிவனே பறையன் தாண்டா, அது தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
இதே திருகோணமலைக்கு இன்னும் ஒரு பெயர் இருக்கு, கைலாயம். கைலாயம் என்பதன் பொருள் வந்து மலையை சுத்தி கடல் இருந்தா அதன் பெயர் கைலாயம். இதே திருகோணமலையில பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே, அதாவது எந்த நூற்றாண்டுல கட்டப்பட்டது கூட தெரியாத அளவு பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயில் இப்ப வரைக்கும் இருக்கு, போய் பாருங்கடா. அது எப்படி கொக்கி உன்னால ஆதாரபூர்வமாக விளக்க முடியும் என்று கேட்டா, சரி, சிவபெருமான் போர்த்திருந்த ஆடை என்ன? புலித்தோலை போர்த்திருந்தார். புலி எந்தெந்த பிரதேசங்கள்ல வாழும்? ட்ரோபிக்கல் கிளைமேட்ஸ் உள்ள பிரதேசங்களை மட்டும்தான் வாழும். அடுத்து சிவபெருமான் பயன்படுத்திய வாகனம் என்ன? நந்தி, காளமாடு. காளமாடு எந்தெந்த பிரதேசங்கள்ல வாழும்? இமயமலையில வாழுமா? இல்ல. ஒன்று தமிழ்நாடு, இல்லைன்னு சொன்னா ஈழம். அடுத்து சிவபெருமான் ஒரு சித்தர். அவர் எந்த மரத்துக்கு இருந்து தியானம் செய்வார்? கல்லால மரம். இந்த கல்லால மரம் எங்க வளரும்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்பெஷலி குன்றுகளுக்கு மேல, மலைகளுக்கு மேல மட்டும்தான் வளரும். குறிப்பா ட்ரிங்கோல போய் பாருங்க, எக்கச்சக்கமான கல்லால மரம் மலைகளுக்கு மேல இருக்கும். அடுத்து சிவனுடைய கையில இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்துக்கு பேர் என்ன? திரிசூலம். இந்த திரிசூலத்துக்கும் த்ரீ, ஆங்கிலத்துல த்ரீ என்ற வார்த்தைக்கும் மூணு மூணு சந்திரனுக்கும் சம்பந்தம் ஒன்று. இந்த திரிசூலம் என்ற ஆயுதம் வந்து இதை நாங்கள் ட்ரேடன் சொல்லுவோம். இந்த ட்ரேடன் வந்து குறிப்பாக வெள்ளக்கார கடவுள்களாகிய பொசைடன், சைத்தன், கிழக்கு கடவுள்கிட்ட அதிக அளவு காணப்படும். எங்களை பார்த்து அவையில் ஈயடிச்சாங்க காப்பி பண்ணவ. சரி, இப்ப இந்த திரிசூலம் வந்து எங்கட தமிழ் கடவுள்களுடைய வேற ஆராய்ச்சி கையில இருக்கு. காளியம்மன், கொற்றவை, குறிப்பாக பெண் தெய்வங்கள கையில முதன்முறையாக ஒரு ஆண் தெய்வமாக எங்கட சிவபெருமான கையிலே திரிசூலம் எப்படி வந்த என்று என்றாவது நீங்கள் சிந்தித்துண்டா உலக தமிழர்களே. திரிசூலம், சூலம் என்பதன் பொருள் வந்து பெண்ணினுடைய கர்ப்பப்பை சூலத்தை குறிக்கும். இந்த இடத்தை உலக வரைபடத்துல வடிவா பாருங்கோ, ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பை மாதிரியே இருக்கும். இந்த இடத்துக்கு வந்து ஆங்கிலத்துல பேர் வந்து பெண்ணின்சுலா. அதாவது தமிழ் மொழியில ஒரு பெண்ணினுடைய சூழ், பெண்ணினுடைய சுலா, சூழ் போலவே இருக்கும். அதான் ஆங்கிலத்துல மாதிரி பெண்ணின் சுலான்றானது. ஆகவே ஒரு பெண்ணினுடைய கர்ப்பப்பையுடைய டெபிஷனாக இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் இந்த திரிசூலம். சரி, இப்போ ஒரு பெண்ணினுடைய மாதவிடாய் நாட்கள் எடுத்துக்கொண்டோம் மட்டும் சொன்னா அந்த சுழற்சி வந்து இருபத்தி எட்டு நாட்களுக்கு இருக்கும். அதே போலவே இந்த சந்திர நிலா வந்து பௌர்ணமியிலிருந்து வளர்புறை, தேய்புறை, பிறகு மூன்றாம் புறையா மாறுறதுக்கு சரியாக இருபத்தி எட்டு நாட்கள் எடுக்கும். படைச்சவன் ஆண்டவன் எப்படி படைச்சா மாதிரிங்களா? ஆகவே என் அன்பார்ந்த உலக தமிழர்களே, வளர்புறை, தேய்புறை, மூன்றாம் முறை என்பதை கடந்து அந்த மூன்றாம் முறையிலிருந்து மருவி மூன்று, அந்த மூன்றிலிருந்து மருவி மூணு, ஆங்கிலேயன் வச்சாண்டா நிலாவுக்கு மூணுன்னு பேரு. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி எது? ஒரு உயிரை உருவாக்குதல், பிறப்பு தத்துவம், படைத்தல் தத்துவம். ஆகவே இந்த பிறப்பு தத்துவத்தை, படைத்தல் தத்துவத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கு தமிழ் மக்களுக்கு மத்தியில ஒரு உருவம் ஒன்று சிவபெருமானுக்கு தேவைப்பட்டது. அந்த உருவத்தினுடைய பெயர் தான் சிவலிங்கம். அதாவது ஆணகமும் பெண்ணகமும் சேர்ந்து.